ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க குருவே துணை அனைத்து நெக்ஸன் டிவி நேயர்கள் ஒவ்வொருத்தரும் மிக மிக அற்புதமான ஒரு விஷயமாக ஒவ்வொரு மாதமும் நல்ல ஆதரவு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க உங்களுக்கு எல்லாத்துக்குமே நன்றியையும் நமஸ்காரத்தையும் தெரிவித்து கொண்டு உங்களில் ஒருவர்னே சொல்லலாம் அளவுக்கு நீங்கள் நிறைய மாவட்டம் மாநில அளவுலையும் இப்போ பாத்தீங்கன்னா ஹைதராபாத் பெங்களூர்ல நிறைய கிளைண்ட் எனக்கு வந்து ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டே இருக்காங்க ஸோ ஒவ்வொருத்தருடைய நீங்கள் கேட்கக்கூடிய ப்ரெடிஷன் உங்கள் மூலியமா வரக்கூடிய ஃப்ரெண்ட்ஸு மற்றும் வந்து ரிலேஷனுடைய விஷயங்களாக நமக்கு தொடர்ந்து நம்ம ஜாதகம் பார்க்கக்கூடிய அப்பாயின்மெண்ட் வந்து மூணு மாதம் நாலு மாதத்துக்காக வாங்கி வச்சுருக்கோம் ஸோ உங்களுடைய ஆதரவுக்கு மிகவும் நன்றி இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதத்துடைய பலாபலனை அதாவது ஆங்கில மாதம் அப்படிங்கும் பொழுது தமிழ் மாதத்துடைய இரண்டு இணைப்புகள் வரும் இப்போ ஐப்பசி பதின ஐந்தாம் தேதி நவம்பர் ஒன்று பிறக்குதுங்க இந்த மாதம் ரொம்ப சிறப்பு அப்படின்னா அதிசார குரு பெயர்ச்சி திருக்கணிதப்படி நமக்கு மிதுன ராசியிலருந்து கடகராசி அதை கற்கடக ராசிம்பாங்க குரு பகவான் இங்கே உச்சம் பெறார் அப்படி வந்து உக்கார்றார் ஒன்றரை மாதம் ரொம்ப ரொம்ப அற்புதமான காலகட்டமாக பல விஷயங்களை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அது பாருங்களேன் சனிக்கிழமை வந்து ஏழு நாற்பத்தி ஏழுக்கு இரவு வந்து பெயர்றார் இதெல்லாம் வந்து நீங்கள் அதாவது இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிட்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நம்ம வந்து சொல்லும் பொழுது என்னென்ன விஷயங்கள் இந்த மாதிரி நமக்கு சேஞ்ச் ஆக போகுது அப்படிங்கிறது கோச்சார கிரக பலன் தான் இது ஒரு ஐம்பது சதவீதம் தான் இருந்தாலும் நம்மளுடைய தசா புத்தி நல்லா இருக்கா நம்மளுடைய கட்டத்தில் கிரகங்கள் ஒன்பது கோல்கள் நல்லாயிருக்கா அப்படிலாம் நம்ம கவனமாக ஜாதகத்தை நம்ம டிஸ்பிளேல வரக்கூடிய ஃபோன் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அதுதான் நம்மளுடைய முன்னேற்றத்திற்கும் நம்மளுடைய வளர்ச்சிக்கும் நீங்க என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புக்கு பரிகாரத்தோட நம்ம சிறப்பாக சொல்லுவோம் கண்ணிராசி நேயர்களே ராசி அப்படின்னாவே எவ்வளோ ஒரு விஷயம் அப்படின்னா நிறைய மனசுக்கு வந்து பல பிரச்சனைகள் பல சங்கடங்கள் பல குழப்பங்கள் இருந்தாலும் வெளியவே காட்டிக்க மாட்டீங்க நான் ரொம்ப நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி அப்படி அந்த சமாளிக்கிற குணம் உங்ககிட்ட தாங்க நிறையா இருக்கும் அதுவும் இந்த பெண்களிடம் ரொம்ப ரொம்ப சமாளிப்பீங்க ஏன்னா ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும் அல்லது வீட்டில் வந்து மனைவி அம்மா இது மாதிரி பெண்கள் சம்மந்தமான விஷயத்தில் எதையுமே நீங்கள் காட்டிக்கவே மாட்டேங்க அப்படியே ஜாலியாக பரவாயில்ல அப்படின்னு மனசுக்குள்ளாரையே எல்லா கஷ்டத்தையும் உள்ளாரையே தூக்கி போட்டுக்கக்கூடிய அந்த விஷயம் யாருக்குன்னா கண்ணிக்கு தான் அப்படிமே இந்த லக்னக்காரங்களுக்கே அந்த உண்டு இயற்கையில அது ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப இருக்குங்க பெண்களாக இருந்தாலும் நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயமும் பக்குவமாக சொல்கிறதெல்லாம் கேளுங்க அப்படிங்கிற மாதிரி அந் அத்துலத்து தலையாடிட்டே போயிருவீங்க அந்த அளவுக்கு உங்களுக்கு விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கும் புத்தி கூர்மை அதிகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் ஏன்னா புதன் வந்து இங்கே உச்சம் ஆட்சி பெறாருங்க அந்த ஒரு அந்த எல்லாருக்குமே வராது அந்த ராசிநாதனுடைய குணம் அப்படிங்கிறத சொல்லலாம் ஸோ இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கரன் நீச்சமாக இருக்கார் அப்போ என்னதுங்க நிறைய செலவாயிட்டு இருக்குங்க மேடம் நீங்கள் சொல்லவே வேண்டாம் இன்னமும் இது செலவாக இப்போ திருமணமும் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க இந்த மாதமெல்லாம் எதாவது சக்ஸஸ் ஆயிருந்துச்சுன்னா தைப்ப ஐப்பஸியில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து செலவுகள் வர்றது ஒரு பத்து பவுனு போடுறது பாஞ்சு பவுன் ஆச்சு இருபது பவுன் ஆச்சுன்னு இப்படி பவுன்ஸ் அதாவது குரு பகவானுடைய விஷயம் தனம் வந்து இந்த நகை அப்படிங்கிற விஷயம்லாம் இன்னும் எகிரிக்கிட்டே போகுது விலவாசி அப்போ உங்களுக்கு செலவுகள் அப்படிங்கிறது நிறைய வரக்கூடிய அமைப்பை கொடுக்கும் ஆடை ஆபரணங்கள் பொன் பொருளில் வந்து நிறைய விரயங்கள் அப்படிங்கிறத விட சுபகாரியத்துக்கு ஆகியிருக்கலாம் அல்லது ஏதாவது வந்து ஒரு குடும்ப சிக்கலுக்கு ஒரு பிரச்சனைக்கு வீடு கட்டுறதுக்கோ அல்லது வண்டி வாகனம் வாங்குறதுக்கோ ஆஃபர் வந்திருக்குன்ட்டு நீங்கள் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா பன்னிரெண்டில் கேது வேறு அதே போல் ரெண்டு மூணு கிரகங்கள் உங்களுக்கு துலாமில் இருக்கார் அப்போ குடும்பத்தில் ரெண்டாம் இடத்துல அப்படிங்கும் போது அரசு அரசியல் சார்ந்து இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதம் நல்ல ஒரு விசேஷ அமைப்பு உண்டு கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு பதவி உயர்வு உண்டு அப்படின்னே சொல்லலாம் கோச்சார கிரகம் உட்காரும்போது தான் இதெல்லாம் நடக்குங்க அப்போ இந்த நீச்சம் அப்படிங்கிற விஷயம் என்னதுங்கன்னா அடிவயிறு சம்மந்தமான பிரச்சனைகளோ கர்ப்பப்பை பெண்களாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வயிறு உபாதைகள் வர்றது நரம்பு அப்படிங்கிற சம்மந்தமான விஷயங்கள் சில விஷயங்கள் வந்து நடக்கும் வர்றது இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளை கொடுத்து போகும் அப்படிங்கிறதையும் நீங்கள் அவசியம் தெரிஞ்சுக்கணும் ஏன்னா சூரியன் வந்து நீச்சமாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இல்லை அதனால தான் இவ்வளவு நம்ம சொல்கிறோம் அப்போ வழி உறவுகளில் அப்பாவுக்கு உடல் உபாதைகள் வர்றது ஏதாவது வந்து இந்த எப்படின்னா ஹார்ட் ப்ராப்ளமோ அல்லது இந்த ரத்தம் சம்மந்தமான உபாதைகள் வரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும் கவனமாக உடனே நீங்கள் டாக்டரை கொண்டு போய் காமிக்கிறது நல்லதுங்க ஆறாம் இடத்துல ராகு சில விஷயங்கள் வந்து அதாவது சுபகிரகங்கள் மறையிறது ஒரு இதுங்க அதே அசுப கிரகங்கள் மறையுதுன்னு இதுன்னு வச்சுங்களேன் ஆறு எட்டு பன்னிரெண்டு இதெல்லாம் மறையும் போது நமக்கு திடீர் யோகம் அதிர்ஷ்டங்கள்லாம் வரும் ஆனால் அதை தக்க வைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு மனசு இருக்கணும் அதை வந்து ஏற்றுக்கக்கூடிய நிறைய பேத்துக்கு சொல்லுவாங்க நிறைய வாய்ப்புகளை வந்து நான் நழுவ விட்டுட்டேங்க அப்படின்னு சொல்லுவாங்க கட்டத்தை பார்த்தே நம்ம சொல்லலாம் அப்போ நம்ம தொழில்காரகனோ அல்லது நம்மளுடைய குரு பகவானுடைய இந்த பாவ கிரகங்கள் தொடர்பு வரும் பொழுது வாய்ப்புகளை நழுவ விட்டுருவாங்க இப்போ எனக்கு வெளிநாடு வாய்ப்பு வருதுங்க இங்கே கஷ்டம்தான் போகிறோம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பளம் வாங்கிட்டோம் அங்கேனா நமக்கு எடுத்தோடனே ரெண்டு லட்சம் அப்படிங்கிற மாதிரி ஒன்றரை லட்சத்துக்கு மேலே கிடைக்கும் ஆனால் குடும்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலையோ அல்லது நான் இவங்களே ஏதாவது இன்வால்மெண்ட்டாக லாக் பண்ணி வச்சுக்குவாங்க இப்போ அதை நான் வந்து ஒரு சிவில் இன்ஜினியர் தாங்க படிக்கணும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன் ஆனால் நான் வேறு ஒரு டிபார்ட்மெண்ட்டு போய் படிக்கக்கூடிய தேவையே இல்லாமல் மெக்கானிக் எடுத்துட்டேங்க இப்போ போன இப்போ எல்லாம் அட்மிஷன்லாம் நடக்கும்போது அவங்க வந்து தானாகவே மாறக்கூடிய அமைப்பு என்னென்னா அவங்களுடைய புதன் பகவானும் குரு பகவானுடைய பிரச்சனையிலேருந்து வெளியே வரக்கூடிய அமைப்பை கொடுக்கறது கல்வி சார்ந்த பிரச்சனையிலேருந்து மாறி இப்படி போய் படிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கோச்சார கிரகங்கள் தானாகவே மாற்றி விட்டுருங்க இதெல்லாம் நம்ம வந்து அந்த கிரகங்கள் வந்து அமையும் போது அந்த அமரக்கூடிய இடம் அதிபதி இதெல்லாம் பார்த்து பார்த்தா நம்ம சொல்லிகிட்டே வரோம் ஸோ நமக்கு வந்து இப்போ எந்த துறை சார்ந்து இருந்தாலும் பண வரவு பணம் விஷயத்தில் காசு பணத்தில் கொஞ்சம் விரயங்களை கொடுத்து அதுக்கப்புறம் ஒரு நல்ல விஷயத்த கொடுக்கக்கூடிய ரெண்டாம் பட்சம் வாங்களேன் அந்த மாதிரி கிடைக்கக்கூடிய விஷயங்கள் தான் கன்னிக்கு இப்போ போயிட்டுருக்குதுங்க கண்டிப்பாக இந்த ஷேர் மார்க்கெட்டிங்கில் ஒரு அதிர்ஷ்டத்தை எனக்கு கிடைக்குமாங்கிறதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்க கூடாது அப்படிங்கிற ஏன்னா சூரியன் வந்து நீச்சம் வேறு இங்கே சுக்கரனும் நீச்சம் ஸோ உங்களுடைய பேச்சிலேயோ உங்களுடைய அந்த அதாவது உயர் போ போஸ்ட்டு ஒரு ப்ரமோஷன் இதுலெலாம் கவனமாக இருக்கணும் பணத்தை கிணத்தை கொடுத்துட்டு நீங்கள் லாக் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் சினிமா துறை கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பரவாயில்ல ரொம்ப வந்து மோசம் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்கிறதுக்கு இல்லை ஆனால் பரவாயில்ல அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது ஸோ கன்னிராசி நேயர்கள் எல்லாத்துக்குமே இந்த நவம்பர் மாதம் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு வந்து ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் தேவை எந்த ஒரு குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கட்டும் அல்லது குழந்தையினால் வயிறு சம்மந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் ஒரு கேரிங்காக இருக்கேங்க அப்படிங்கும்போது இங்கே ரொம்ப ஃபுட்டுலேயும் சரி அந்த டாக்டருக்கு சொல்கிறபடி கேட்டுக்குங்க ப்ரிஸ்கிரிப்ஷனில் எப்படி மாத்திரமாக இருந்தெல்லாம் சொல்கிறாங்களோ அதுபடி கரெக்டாக இது பண்ணிங்கன்னா அந்த ஃபுட் பாய்சன்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது கவனமாக இருக்கணும் உங்களுக்கான ஒரு வழிபாடு அப்படின்னு பார்க்கும் பொழுது கேதுவும் பண்ணனில் இருக்கனால நாமக்கல் ஆஞ்சநேயர் வழிபாடு எடுங்கன்னா அந்த ஆஞ்சநேயர் தான் உங்களுக்கு அப்படியே படிப்படியாக ஓப்பனில் இருக்கும் அது அப்படியே வளரக்கூடிய அமைப்புன்னு சொல்கிறாங்க ஸோ இல்லைங்க நம்ம பக்கத்துலேயே ஏதாவது ஆஞ்சநேயர் இருக்கிறதுனால போகலாம் அனுமான் சாலிசா கேட்டுட்டு வாங்க ஜெய் ஆஞ்சநேயருடைய வழிபாடு வியாழக்கிழமையோ அல்லது சனிக்கிழமையோ ஏன்னா சனி பகவான் பக்ரம் பெற்று உங்களுடைய இடத்த பார்க்குறார் சமசப்தமாய் ஸோ வழிபாடு உங்களுக்கு தொழில் சார்ந்தும் சரி உடல் சார்ந்தும் சரி நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் எந்த ஒரு விரயமும் இல்லாமல் பார்த்துக்குவார் ஃபஸ்ட்டு பயத்தை நீக்கி நல்ல பக்க பலமாக இருப்பார் ஆஞ்சநேயர் அப்படிங்கிறத மேற்கொண்டு ஜாதா கட்டை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க ஓகேங்களா சிவாய நம்ம திருச்சிற்றம்பலம்